நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இது நாள் வரைக்கும் எங்கள் தோட்டத்தில் நீங்கள் வந்து பலவிதமான காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இவற்றையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ புதுசாக நாம் வந்து மூலிகைகளை பற்றி பார்க்கலாம். எங்கள் தோட்டத்தில் வந்துட்டு கீரைகளும் மூலிகையிலும் சேர்த்து நாற்பத்தஞ்சு வகை இருக்குங்க. இப்போ நாம் ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க ஒரு மூலிகை. இந்த விவரம் தெரிஞ்சவங்களுக்கு இது என்ன மூலிகைன்னு தெரிஞ்சிருக்கும். எனக்கே ஆரம்பத்தில் இது என்ன மூலிகைன்னு தெரியல. அப்பப்போ இதெல்லாம் அப்படியே பறித்து போட்டுருவேன், நம்ம காய்கறி தோட்டத்தில் இப்படி இருக்கே களைச்செடி அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம்தான் இந்த டிவியில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்க்குறப்போ இதை வச்சு ஹேர் ஆயில் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அடடா இந்த செடி நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கே அப்படின்னு பார்த்தேன். இந்த செடி என்ன அப்படின்னு பார்த்தாக்க இது வந்து கரிசலாங்கண்ணிங்க. இந்த செடி இங்கே பாருங்கள், இதுதான் அதோடைய பூவு, வெள்ளை நிற பூவு, நிறையா பூவெல்லாம் இருக்குது. பார்த்தாக்க நம்ம பொன்னாங்கண்ணி கீரையாட்டம் இருக்குது. ஆனால் இலைகள் கூட அப்படி தான் இருக்குது பாருங்கள். இது பொன்னாங்கண்ணி கீரை கிடையாது, இதுக்கு பேர் கரிசலாங்கண்ணி, கரிசாலை அப்படின்னு சொல்லுவாங்க சித்த வைத்தியத்தில். இதெல்லாம் எங்கள் ஊரில் வயலில் இருக்கும். சின்ன பிள்ளையா இருக்கையில் நான் பார்த்துருக்கேன். வயலை பக்கத்தில் அடுத்த இடத்துல நீர்நிலைகள் இருக்கிற இடங்கள்ல இது நிறையா இருக்கும். ரெண்டு விதமானது. அப்புறம்தான் எங்கள் தம்பிக்கிட்ட கேட்டேன் இது என்ன அப்படின்ட்டு. அவர் தான் சொன்னார், இதுதான்க்கா வந்துட்டு கரிசலாங்கண்ணி, கரிசாலை, நம்ம thovayal அரைச்சி சாப்பிடுவோமே அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம்தான் எனக்கே தெரிஞ்சுதுங்க. இதை வந்து வட இந்தியாவில் நீலி பிருங்காதி, அதாவது Bringaraja அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், காய் கூட இருக்குது. இந்த காய் இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இது காய். இந்த Bringaraja வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த மூலிகைங்க. இதை ஆங்கிலத்தில் வந்து எல்காப்டிரா ப்ராஸ்ட்ரேட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு விதம் இது, வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இப்போ வந்து எங்கள் தோட்டத்தில் இருக்கிறது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. பாருங்கள், பூவு வெள்ளை கலரில் தான் இருக்குது. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை விட மஞ்சள் கரிசலாங்கண்ணி நல்லா மருத்துவ குணமுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சத்துக்களை பார்க்கும் பொழுது ரெண்டுலேயும் ஓ ஏறத்தாழ ஒரே அளவு தான் இருக்குது. அதாவது வந்து நீர்ச்சத்து, மாவு சத்து, புரதம், கொழுப்பு, தாது உப்புக்கள், அப்புறம் வந்துட்டு ஃபாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது. முக்கியமாக நம்ம சொல்ல போனோம்னா ஃபாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. இந்த வெள்ளையில் வந்துட்டு ஃபாஸ்பரஸ் அதிகம், கருப்பில் வந்து கால்சியம் அதிகம். சாரி ம சாரி கருப்பு கிடையாது, மஞ்சளில் வந்து கால்சியம் அதிகம். அதனால தான் அந்த மஞ்சளுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதோடைய தண்டை பாருங்கள், கருப்பு கலரில் இருக்குது. அதனால தான் இதை கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கரிசலாங்கண்ணி எதுக்கு முக்கியம், என்ன மாதிரி நோய்களையெல்லாம் போக்குது அப்படின்னு பார்த்தாக்க, தொண்டையில் ஏற்படுற நோய்கள், அப்புறமேல வந்துட்டு வயிற்றில் ஏற்படக்கூடிய நோய்கள், காமாலை நோய், இரத்த சோகை, இந்த மாதிரி பல்வேறு நோய்களுக்கு இது மருந்தாக அமையுது. அடுத்து வந்துட்டு இதை நாம் பார்த்தோம் அப்படின்னாக்க, இதை மருந்தாகவும் சாப்பிட்லாம், உணவாகவும் சாப்பிட்லாம். கீரை மாதிரி செஞ்சு மற்ற கீரைகளோட போட்டு கீரை மாதிரியும் சாப்பிட்லாம், கூட்டு வச்சு சாப்பிட்லாம், thovayal அரைச்சும் சாப்பிடலாம். தைலம், இந்த நீலி பிருங்காதி தைலம், ஹேர் ஆயில் தயார் பண்ணலாம். இந்த இதில் ஆக இது ஒரு சிறந்த மூலிகையாக இருக்குது. நம்ம தோட்டத்துலேயும் இப்படி இருக்கிறது ஒரு நல்ல உபயோகம் தான். எங்கள் வீட்லேயும் சின்ன பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு நாம் ஹேர் ஆயில் தைலம் தயார் பண்ணி கொடுக்கலாம், துவையலும் அரைக்கலாம். அடுத்து இந்த த இதை வச்சு எப்படி தைலம் தயாரிக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா, வீட்டிலேயே வந்து இந்த சாறு எடுத்து, இதோடைய சாறு எடுத்து நல்லெண்ணெயில் சிறிது சிறிதாக சேர்த்து அதிர அதிமதுரமும் சேர்த்து காய்ச்சி அதை காலையில் ஒரு ஸ்பூன், மாலையில் ஒரு ஸ்பூன் குடித்து வந்தோம்னா நாற்பத்தெட்டு நாளைக்கு இரத்த சோகை குணமாகும், முடி கருப்பாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மூலிகையை பார்த்தாக்கா இனிமேல் உங்கள் தோட்டத்தில் இதையெல்லாம் பிச்சு போட்டுறாதீங்க. இது மாதிரி தான் நான் அநேக மூலிகைகளை பிச்சு போட்டுட்டேன், நாய்க்கடுக்கு கூட. அந்த அதனால் இதை உபயோகப்படுத்துங்க. இப்போ இந்த மூலிகையில் இருந்துட்டு எப்படி துவையல் செய்யலாம் அப்படின்னு நாம் பார்ப்போம். ம் இப்போ துவையல் செய்கிறதுக்காக இதையெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் விட்டுருவோம், வளரட்டும். ஆனால் முதல்ல இதில் விதை நான் இப்போ நிறையா போட்டிருக்கேன். இதிலேருந்து நிறையா விதை வந்தது. சின்ன சின்ன விதை அப்படியே கடுகு மாதிரி இருக்குது, சின்னதாக எள்ளு மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஒரு பக்கம் கூர்மையாக. அது நிறையா விதை போட்டிருக்கேன். அதிலேருந்து நம்ம விதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கீரை பறிச்சாச்சு. இந்த கீரையோடு சேர்த்து கீரையோடு சேர்த்து துவையல் செய்கிறதுக்காக இந்த டேபிள் ஆரஞ்சு பறிச்சுக்கலாங்க. புளிப்பு சுவைக்கு புளி வைக்க வேண்டாம். புளிக்கு பதிலாக நாம் வந்து இதை பறிச்சுக்கலாம். இது போதும். இந்த மூணு டேபிள் ஆரஞ்சும் போகிறோம். இதை புளிப்பு சுவைக்காக வச்சுக்கலாம். துவையலுக்கு தேவையான பச்சை மிளகாயும் நம்ம வீட்டு தோட்டத்திலே செடியிலேருந்து பறிச்சுக்கலாம். ம் இந்த பாருங்கள், பறிச்சிருக்கேன். பத்தும் பத்தாததுக்கு வரமிளகா பறிச்சுக்கலாம். வரமிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்து வச்சு துவையல் அரைச்சோன்னாக்கா நல்லாயிருக்கும். அதனால் பச்சை மிளகாய் இவ்வளோ போகிறோம். துவையலுக்கு இப்போ கீரையை ஆஞ்சி எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு இலையாக ஆஞ்சிக்கலாம், ஆஞ்சி எடுத்துக்கலாம். இந்த கரிசலாங்கண்ணி இன்னும் நிறையா விதத்தில் உடம்புக்கு உதவியாக இருக்குங்க. உடம்பை ஸ்ட்ராங்காக்கும், அப்புறமேலு கல்லீரலை உறுதியாக்கும், அப்புறம் மோஷன் யூரின் போடுறதுக்கெல்லாம் உதவி செய்யும். இந்த அப்புறம் சைனஸு, அப்புறம் தலைவலி இதையெல்லாம் போக்கும். இந்த மாதிரி பல நோய்களை குணமாக்குறது. அதனால் இந்த டான்சில்ஸை கூட இது சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் டான்சில்ஸ்னாக்கா ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ணாமல் மெடிசின் அலோபதியில் கொடுக்குறாங்க. அது மாதிரி இந்த கரிசலாங்கண்ணியை உபயோகப்படுத்தினாலும் கூட டான்சில்ஸு சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கீரை நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது. நம்ம தோட்டங்களில் மாடி தோட்டத்தில் தானாக வளருது. எங்கள் தோட்டத்தில் அப்படி தான் வளர்ந்தது. இதுக்கு காரணம் நம்ம மண் வாங்குகிற இடத்துலேருந்து வந்திருக்கலாம். அதனால் இதை இப்படி கீரையை ஆஞ்சு எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் நான் ஆஞ்சு எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், கருப்பாக வச்சுருக்கு. இது இதுதாங்க அதோட விதை. பாருங்கள், இப்படியே சின்னதாக, எள்ளை விட கொஞ்சம் சின்னதாக இருக்குது, ஆனால் எள்ளு மாதிரியே இருக்குது. இதையும் இப்போ நான் தூவி விட்டுருவேன் ஒரு சின்ன நர்சரி பாட்டில். அப்புறமேலு கண் வந்தவுடனே நாம் எடுத்து நட்டு வச்சுக்கலாம்.
இப்போ thovayal செய்ய அடுப்புக்கிட்ட வந்தாச்சுங்க. இந்த வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து கரிசலாங்கண்ணி கீரை, இது வந்துட்டு நம்ம வானம்பாத்த மிளகா, காந்தாரி மிளகா ரெண்டு, பச்சை மிளகா மூணு, கொஞ்சம் தேங்காய், ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு டேபிள் ஆரஞ்சு புளிப்புக்காக, ஒரு ஸ்பூனு வந்து உளுத்தம்பருப்பு. இது தாளிக்கிறதுக்காக இங்கே நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. எல்லாத்தையும் நல்லெண்ணெயில் வதக்கி இங்கே எண்ணெய் ஊற்றுறோம் பாருங்கள். ம் இப்போ எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் காஞ்சதும் உளுத்தம்பருப்பு போடலாம். உளுத்தம்பருப்பு ஓரளவு பொரிய ஆரம்பித்ததும் நம்ம வந்து மிளகாய், பூண்டு, தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டுக்கிட்டு நல்லா ரெண்டு திருவு திருப்பி விட்டு நல்லா உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வதங்கினதும் கீரையை போட்டு வதக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ கீரையை போடலாங்க. ம் இப்படியே வதங்கட்டும். இது வதங்கின உடனே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இந்த தேவையான அளவு உப்பும் எலுமிச்சம்பழத்தையும் போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. இது ஆறுற வரைக்கும் நாம் போய் விதைய விதைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ விதை விதைக்க வந்துட்டோங்க. இந்த பாருங்கள், இந்த தட்டில் விதை இருக்குது. இதை கையில் கொட்டிக்கலாம். கையில் கொட்டிக்கிட்டு இந்த இடத்துல போடுறோம் பாருங்கள். நடுவில் போட்டாச்சு. கொஞ்சம் மண்ணை அது மேலே தூவலாம். ஓரத்தில் நடுவில் தான் போட்டிருக்கோம், அதனால் ஓரத்தில் இருக்கிற மண்ணை எடுத்து தூவியாச்சு. தூவிட்டு இந்த பாருங்கள், கொஞ்சம் அப்படியே தண்ணி ஊற்றிக்கலாம். இது விதை எப்போ முளைச்சி வருது, எப்படி முளைச்சி வருதுன்னு பார்க்கலாம். விதை கன்று முளைச்சி வந்தோடனே நம்ம பெரிய தொட்டியில் நட்டு நிறையா கரிசலாங்கண்ணி வளர்க்கலாம்.
இப்போ thovayal ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். இதை ரொம்ப அருமையாக இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கோம், உப்பு எல்லாமே போட்டாச்சு, அருமையாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் நம்ம மாடி தோட்டத்தில் ஏதாவது மூலிகை வந்தால் தெரியாமல் பிச்சு போட்டுறாதீங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு அதை வந்து நல்லா பலனுள்ள வகையில் உபயோகப்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.